ஹே காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா vadakari kolambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம நைட்டுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கணும். அதே அளவுக்கு நம்ம கடலப்பருப்பு எடுத்துக்கிறோம். துவரம்பருப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே பங்களவு நம்ம கடலப்பருப்பு எடுத்து நைட்டே ஊற வச்சுக்கணும். இப்போது நைட்டு ஊற வச்சுட்டு இதை நம்ம காலையில் எடுத்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வடைக்கு அரைக்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம நைட்டு ஊற வச்ச கடலப்பருப்பையும் துவரம்பருப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பருப்புக்கு அரைக்கிறதுக்கு மிளகாய், சோம்பு, வெள்ளைப்பூடு. இது குழம்புக்கு தேங்காய், சோம்பு, வெள்ளைப்பூடு, மிளகா, வெள்ளைப்பூடு, சோம்பு வந்து நம்ம அந்த பருப்போடு சேர்த்து அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிளகா வத்தல், சோம்பு, வெள்ளைப்பூடு இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இதை இந்த மாதிரி பெருப்பருன்னு அரைச்சிட்டு நம்ம நைட்டு ஊற வச்ச பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா அடுத்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நம்ம பிணையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்க்கணும். ஏன்னா வாய்வு, ஸோ பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். அதோட பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் அதையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு வடை போடுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுமே நம்ம சின்ன சின்னமாக போட்டு எடுக்கணும். குட்டி வடை போடுவாங்கள்ல, அந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் போட்டுக்கலாம். நாங்கள் ரொம்ப குட்டியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா இந்த குழம்புல போடும்போது நம்ம இப்படி முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லைனா இதை பிச்சும் போட்டுக்கலாம். நாங்கள் இந்த சைஸ்க்கு நாங்கள் போட்டு எடுத்துக்கிறோம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நம்ம தனியாக வடை மாதிரியும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வடை மாதிரி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போது இதுக்கு வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வெள்ளைப்பூடு, தேங்காய், சோம்பு இதை அரைச்சிக்கணும். அது கூட ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கணும். இப்போது நம்ம புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு கிண்ணத்தில். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அஞ்சு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச மிளகா அப்படின்னு சொல்லுவோம்ல அது. இது உரப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் தனி மிளகாத்தூளும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை நம்ம அந்த புளி கரைசெல்லாம் நம்ம ஊற்றி கரைச்சி அடிச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம குழம்பு கூட்டி வச்சுக்கலாம். ஸோ தக்காளி வந்து நசுங்காமல் இருந்துச்சு. ஸோ நல்லா பெ பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஆல்ரெடி நம்ம உப்பு பருப்பில் இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுமே கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம், சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அதோட வெங்காயம், கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதுமே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்ப வந்து நம்ம அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா இதை கொதிக்க விடுங்க. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த வடையை வந்து இதில் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரணும். உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, வீட்டில் சாரி கடையில் வாங்கின கறி மசாலா அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், நாங்கள் போட்டிருக்கோம். வாசத்துக்கு பட்டை இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வடை வச்சுருக்கோம்ல, அதை நாங்கள் இந்த மாதிரி பிச்சு ஆட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் முழுசாக அந்த வடையை போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி பிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து பிச்சு தான் போட்டோம். ஏன்னா அப்போ தான் அந்த கா மசாலாலாம் வந்து குழம்பு மசாலா அந்த வடைக்குள்ளே இறங்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கொதித்து இறக்கிட்டோம்னா குழம்பு vadakari குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.